கருணைத் தெய்வமும் சோம்பேறி நரியும். காட்டுக்குள்ளே ஒரு பழைய சர்ச் இருந்தது. அதுக்கு பக்கத்திலே ஒரு பெரிய மாமரம் இருந்தது. அந்த மரத்திலே ஒரு தாய் குரங்கு தனது இரண்டு குட்டிகளுடனும் சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. அந்த தாய் குரங்குக்கு கடவுள் மேல ரொம்ப பக்தி. அது அந்த மரத்துல காய்க்கிற மாம்பழங்களை எல்லாம் முதல்ல கடவுளுக்கு முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணின பிறகுதான் தன் குட்டிகளுக்கு கொடுத்து அப்புறம் தானும் சாப்பிடும். ஒரு நாள் தாய் குரங்கு கடவுளுகிட்ட பிரார்த்தனை செய்துகிட்டு இருக்கும்போது எதிரிலே அந்த காட்டிலேயே வாழும் ஒரு நரி நின்றது. அந்த நரி ரொம்ப சோம்பேறி. அந்த நரி தாய் குரங்கை பார்த்து, நான் இன்னைக்கு உன் குட்டிகளை தின்று பசியாற போறேன் என்றது. உடனே தாய் குரங்கு பதறிப்போய், என் பிள்ளைகளை விட்டுடுங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் என்றது. அதற்கு நரி சொன்னது, சரி, நீ வாழும் மாமரத்திலிருந்து தினமும் எனக்கு ஒரு மாம்பழம் கொண்டு வந்து தரணும். மாம்பழம் வரலன்னா அன்னைக்கு உன் குட்டிகளை கொன்று விடுவேன் என்றது. நரியின் திட்டம் என்னவென்றால், குட்டிகளை கொன்றால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் பசியாற முடியும். ஆனால் தினமும் அலைந்து திரியாமல் இருக்கும் இடத்திலேயே சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நரி இப்படி திட்டம் போட்டது. அதற்கு தாய் குரங்கும் தன் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக ஒத்துக்கொண்டது. அந்நாளிலிருந்து அந்த தாய் குரங்கு அந்த மரத்தில காய்க்கிற மாம்பழங்களை தன் குட்டிகளுக்கு கூட கொடுக்காமல் முதலில் கடவுளுக்கு படைத்துவிட்டு அப்புறம் அந்த மாம்பழத்தை நரிக்கு தினமும் கொண்டு போய் கொடுத்தது. குட்டி குரங்குகள் தன் தாய்கிட்ட மாம்பழம் வேணும்னு அடம் பிடித்தது. அதற்கு தாய் சொன்னது, இந்த மாம்பழங்களை நாம் சாப்பிட்டால் நரிக்கு தர நம்மிடம் போதிய அளவு இருக்காது. பின் நரி நம்மை கொன்றுவிடும். ஆனால் நாம் உயிரோடு இருப்பதுதான் முக்கியம். நாம் வேறு ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் என்றது. குட்டி குரங்குகளும் ஏமாற்றத்துடன் வேறு உணவு தேடிப் போயின. ஒரு நாள் அந்த மரத்தில் இருந்த எல்லா மாம்பழங்களும் காலியாகிவிட்டது. தாய் குரங்குக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தது. மாம்பழம் இல்லைன்னா நரி எனது குட்டிகளை தின்று விடுமே என்று அழுது கொண்டே அந்த பழைய தேவாலயத்திற்கு போனது. அங்கே தங்க நிறத்தில் ஒரு மாம்பழம் கடவுள் முன்னாடி இருந்தது. கடவுளே, நீங்கள் எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர் என்று நன்றி சொல்லிவிட்டு அந்த மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு நரிகிட்ட கொண்டு போய் கொடுத்தது. மாம்பழத்தை பார்த்த நரி, என்ன, இன்னைக்கு மாம்பழம் தங்கம் போல மின்னுகிறதே, வேறு மரத்திலிருந்து எடுத்து வந்தாயா என்று கேட்டது. எப்படி இருந்தாலும் எனக்கு பசிக்கு உணவு கிடைத்து விட்டதே என்று சொல்லிவிட்டு அந்த மாம்பழத்தை சாப்பிட்டது. கொஞ்ச நேரத்தில் நரி கத்த ஆரம்பித்தது. எனது வயிறு பயங்கரமாக வலிக்கிறது, வலி உயிரே போய்விடும் போலிருக்கிறதே என்று வலி தாங்க முடியாமல் கத்தியது. அப்போது வானத்திலிருந்து, நரி, நீ பாவம் செய்து விட்டாய், அதோட பலனை அனுபவிக்கிறாய் என்று ஒரு குரல் கேட்டது. அதற்கு நரி, யார் நீங்கள், மறைந்திருந்து பேசுகிறீர்களே என்றது. அதற்கு வானத்திலிருந்து நான் தான் உங்களை எல்லோரையும் படைத்த கடவுள். நரி கேட்டது, நான் என்ன பாவம் செய்தேன்? அப்போது வானத்திலிருந்து கடவுள், பாவத்தில் பெரிய பாவம் அடுத்தவர்களை ஏமாற்றி அவரது உழைப்பிலே சாப்பிடுவது, சோம்பேறித்தனமாயிருப்பது. உடனே நரி கடவுளிடம், என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என்றது. கடவுளும் மன்னித்தார். நரிக்கிருந்த வயிற்று வலி போய்விட்டது. நரிதான் செய்த தவறுக்காக தாய் குரங்கிடம் மன்னிப்பு கேட்டது.